வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? குடிச்சிங்களா? Right, okay. காலைலேருந்து பவர் இல்லை. என்ன இந்த வேளச்சேரிக்கு வந்து தெரியல. எங்கள் ஏரியாவில் அடிக்கடி கரண்ட் கட் ஆகிடுது. காலைலேருந்து கரண்ட்டு வருது போகுது, வருது போகுது. இப்போ கரண்ட் இல்லை. அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks. நான் வந்து நம்ம டிஆர் சாரை பார்த்துட்டு வந்த வீடியோஸ் கிட்டத்தட்ட 1 லட்சம் வியூஸ் கிட்ட போக போகுது ரொம்ப நாள் கழிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி விஜயகாந்த் சாருடைய நினைவிடத்துக்கு போயிட்டு நகல் நட்சத்திரங்கள்லாம் அஞ்சலி செலுத்திட்டு வந்தோம். அந்த வீடியோ ஒரு 1.5 லட்சம் வியூஸ் தாண்டி போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள் இப்போது பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்கூல் வேன் போச்சு, அது ஓவர் சவுண்டாக இருக்கும். Right, okay. அப்புறம் இன்னைக்கு வந்து புதன்கிழமை, வியாழன், வெள்ளிக்கிழமை ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. எங்கன்னா OMR road. OMR ரோட்டில் ஒரு IT company சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல பேமெண்ட்டு, 3000, 3500 தர சொல்லியிருக்கிறாங்க. ஒரு டான்ஸ், இல்லாட்டி ஒரு டைலாக், இல்லாட்டி ஒரு மிமிக்ரி ஸ்டேஜ் மேலே பண்ணோம். நான் இந்த வாய்ப்பு வாங்கி தந்த நம்ம சார்லி சாப்ளின், அவர் மகாத்மா காந்தி வேஷம்லாம் போடுவார். அவர் தான் இந்த வாய்ப்பு வாங்கி தந்தார். அது எப்படின்னா, எங்கள் நகல் நட்சத்திர சங்கத்தில் வந்து ஒரு இடத்துல ஃபங்க்ஷன் கூப்பிட்றாங்கன்னா, அவரை கூப்பிட்றாங்கன்னா அவர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவார். என்ன கூப்பிட்றாங்கன்னா நான் மற்றவங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் வடிவேல் சேகர், இந்த மாதிரி அஜித் செந்தில். அஜித் செந்தில் கூப்பிட்டாங்கன்னா இந்த மாதிரி நகல் சங்கம் சொந்தத்தில் ஒத்துமை இருக்குது, ஆனால் நடிகர் சங்கத்தில் ஒத்துமை இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. நாங்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவரை மாதிரி இருக்கிறோம், அதனால கொஞ்சம் பொழப்பு ஓடுது. எல்லா நகல் நட்சத்திரம் வசதியாக இருக்காங்கன்னா கிடையாது. நம்ம சார்லி சாப்ளின் தான் கஷ்டப்படுறோம், வடிவேல் சேகர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அவங்களுக்கு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் வந்தால் தான் அவங்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு. சூரிய கத்துறான். சூரிய கரண்டா கரண்ட் செய்ய கரண்ட் இல்லை. இப்போ கீழே போயிட்டு தம்பி கூட பேசிட்டு கரண்ட் இருந்தால் தான் சுடு தண்ணி வைக்க முடியும். அதான் சரி, ஓகே, வாங்க கீழே போகலாம். சரி, ஏதோ சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். கீழே போகலாம்.
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு காபி. அப்பா அம்மா நாளைக்கு வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு காபி, இன்னைக்கு காபி. நான் தோசை, நான் காலை தோசை இட்லி சாப்பிட்டு, தோசை இட்லி சாப்பிட்டு.
கொசு சௌரியா அது கொசு.
ஐ, கொசு.
பிள்ளை சுற்றி குண்டன் டைசன் சார் கா கொசு வரியும்.
மாலை அவை கொசு.
ஆ சார், கொசு கொசு கடிச்சிடல. டாட்டா சேர்த்துருக்கேன், குட் நைட் போட்டிருக்கேன், கொசு நிறைய இருக்குது.
ನಾನು ಮಂಚ ಅಟೊಂಡು ಕಟ್ಟು.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு சாதாரணமாக தோன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பெரிய அளவு தோணும். இப்போ என்ன சொல்கிறான்னா, இதுக்கு வந்து ஒரு தலைக்காணி உரை கேட்டிருந்தான் சூரி. தலைக்காணி உரை எனக்கு கிடைக்கல. இவனே இந்த ஒரு துண்டை போட்டு சுற்றி வச்சிட்டான். காலையில் தான் தான் சொல்லிட்டு இருக்கான். நீ சொல்லு ஒரு தடவை.
காலை அட்டொண்டு கட்டு.
ஆ, பார்க்கறது நல்லா இருக்கா?
ನಾನು.
நல்லா இருக்கா கேள உங்களை?
நாளைக்கு.
அவ்வளோதாங்க. இவனு சின்ன சின்ன செய்கிற விஷயங்கள் நம்மளுக்கு சாதாரண பெருசாக தெரியும். அதை நம்ம பாராட்டினா அவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். சூப்பர் சூரிய, சூப்பர். நான் இது
தண்ணி சொன்னில்ல தொண்டு கட்டு.
தலையணை துணி இவ்வளோ பெரிய தலைக்காணிக்கு, இவ்வளோ பெரிய தலைக்காணிக்கு நான் எங்கெங்க உர தேடுறது? சரி, மேலே இருக்க தச்சு தரலாம் பார்த்தா இவனை போட்டு ரெடி பண்ணிட்டான்.
நானு தொண்டு கட்டு.
நான் கட்டின பொய் சொல்கிறான்.
நான்.
நீங்களே சொல், நான் கட்டின பொய் பொய் பொய்.
நான். நான் போய் போய்.
சூரிய வந்து மேக்ஸிமம் வந்து பொய் சொல்ல தெரியாது.
போய் போய்.
சூரிக்கு இருக்கிறத அப்படியே சொல்லுவான். ஏன்னா இங்கே இந்த மாதிரி ஆளுங்க வந்து பொய் சொல்ல கூட சொல்ல மாட்டாங்க. என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லுவாங்க. டேட் சொல்லி அன்றைக்கி என்ன பண்ண போகிற? வெளியே போகணுமா? நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட், நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
ஏ
இனி டேட் வந்து
தப்பு தப்பு.
28/12/2060. 2060 நினச்சி பாருங்க.
7 1 1 7 8 10 4 புதன் புதன்.
ம் ஆ 7/2/2024 புதன் அன்னைக்கு. நேற்று ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
புதன்.
ஆ, புதன் புதன். வாக்கிங் போகணும்னு நினைக்கிறேங்க. வாக்கிங் போக முடியல. நேற்று நைட்டு அப்பா என் கனவுல வந்தார்.
ம். அப்பா.
சத்தியமாக எங்கள் அப்பா கனவுல வந்தார். திடீர்னு எந்திரிச்சு போனால் முழிப்பு வந்துருச்சு.
ம்.
அப்புறம் தண்ணி குடிச்சிட்டு ஒரு 2:30 மணி 3 மணி இருக்கும். திடீர்னு கனவு வந்து ஒரு மாதிரி சொல்லுவாங்களே, எந்திரிச்சு உக்காந்துட்டேன். அப்புறம் தண்ணி குடிச்சு தூங்கிட்டேன். கனவு என்ன கேட்டார் தெரியுமா அப்பா?
ம்.
சூரியன் என்ன பண்ணுறான், அப்புறம் வந்து எனக்கு பால் பேணி வாங்கினு வா. எங்கள் அப்பா ஏதோ பேசிட்டு இருக்காரு, எனக்கு புரியல எனக்கு. இருந்தாலும் சூரிய பற்றி கேட்டார். அடுத்து பால் பேணி வாங்கினு வா. நான் சொன்ன அடையாளம் வந்து வாங்கினு. இல்லை இல்லை, கோவிந்தப்பன் வாக்கிங் ஸ்ட்ரீட் பாரிஸில் அகர்வால் பவனில் பால் பேணி இருக்குது, அதை வாங்கி நான் சொன்ன மாதிரி எனக்கு அப்படியே ஒரு கனவு வந்துச்சு எனக்கு. ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அப்பா கனவு வந்திருக்காரு. உனக்கு கனவு வருதா?
என்ன அம்மாடி அவங்க
உனக்கு கனவு வருமா? கனவு வருமா வராதா?
அவனா.
அப்பா இல்லை, அப்பா இல்லை. கனவு வருமா வராதா? கனவு வராதா உனக்கு? ஒரு வாட்டி ரேடியோ ரிப்பேர் ஆச்சு, ஒரு கனவு கண்ட சொன்னேன்.
ஒன்றும் இல்லை எப்போக்கு.
வந்துச்சா இல்லையா? ஒரு வாட்டி காலையில இருந்து ஒரு சொன்னோம், பாபு நானு கனவு ரேடியோ கெட்டு போச்சுன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா?
நாய்.
மறந்துடுவான் சில சமயத்தில். கனவு வராத உனக்கு? அது வரைக்கும் சந்தோஷம். வெளியே போகணும், சம்பாதிக்கணும், வேலை இருக்கணும், நிறைய ஸ்ட்ரெஸ்ன்னு நம்மளுக்கெல்லாம் யோசனை ஓடின்னு இருக்கும். சூரியக்கு வந்து இந்த நாலு ரூமே ஒரு அரண்மனை.
எஃபன் எந்த கதை நான் ஓகே, எஃபன் ஓகே.
இந்த எஃப்எம் மேலே இருக்கு இல்லைங்களா, அது பாடாமல் இருந்துச்சு. நோண்டி கீண்டி பாட வச்சிட்டான். இங்கே பாருங்க.
FM mode.
நான் ஓகே.
உள்ள சிக்னல் வீக்காக இருக்குது, டியூப்லைட் இருக்கிறதுல கர கரன்னு சத்தம் கேட்குது. எதனா ஒரு வேலத்தில் நோண்டி கீண்டி நுங்கு எடுத்து கரெக்டாக பாட வச்சிருவோம். இல்லை சூரிய? சூரியக்கு வந்து செம்ம டேலண்ட்.
நீ நீ கண்ட சாக்கு கை வையும் வேணா, கை வையும் வேணா.
நான் உங்களை தான் சொல்கிறேன், கரண்ட்லலாம் கை வைக்காதீங்க, ஷாக் வச்சிடும். கை வைக்க வேணாம், கை வைக்க வேணான்னு.
ஏன் சொல்லு, ஏன் கை வையும் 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 வேணா, வையும் வேணா, ஏன் சொல்லு.
எதனா புரியுதா உங்களுக்கு?
ஏன் சொல்லு கண்டு.
எங்கோ செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ.
சேது சேது.
சேதுவான். என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
சேது. பறவை.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே.
பறவை பறவை.
நான் ஒரு பாட்டு பாடினா அடுத்த ரியாக்ஷன் வந்துடும்.
பறவை பறவை.
ஆ, வேற என்ன பாட்டு? ஆ, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினா தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதி.
தொண்டு.
ஆ, மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ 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 வளரும் பிறையே தேயாதே. சரி சரி சரி, அப்படியே ஆக்ஷன்லேயே மூழ்கிடும் மேடம். இது ஆக்ஷன் மேடம் சொன்ன மாதிரி அப்படியே ஆக்ஷன்லேயே மூழ்கிடுவா. இல்லை நடிக்க தெரியுமா உனக்கு? என் கூட வந்துடுறியா? நடிக்கிறதுக்கு வரியா?
டயனாடா.
யார் இது?
அம்பியா.
ஆ சரி ஓகே, ஒரு நிமிஷம். ஒரு பிரதர் வந்து உன் பேரை சொல்ல சொல்லியிருந்தாரு. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். பேரை சொல்லிடலாமா? மறந்துட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க. அவர் பேர் சுதன்.
ஓதன்.
உதன் கிடையாது, சு தன்.
சு. தன்.
சுதன்.
ஓதன்.
ஊதன் கிடையாது, சு.
அவை. முத்தி அவை.
நான் சொல்லுதேன், சு Done.
Su. Done.
Su.
Sudan.
Ah, hi.
Sudan, hi.
சரி, ஓகே, குளிக்க போகணும்.
சுதன், ஹாய்.
ஹாய் சுதன், நல்லா இருக்கீங்களா? அவர் பேர் சொல்லியிருந்தார். ரொம்ப ரொம்ப கேட்டதா சொன்னார்.
நாளைக்கு
எல்லாருமே சூரி கேட்டதா சொன்னீங்க.
தெகு தெகு தெகு.
ரொம்ப ரொம்ப thanks. சரி, இப்போ சூரி வந்து பல் விளக்கிட்டு பாத்ரூம் போனோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சொல்லி டைம் ஆகுது.
Bye.
Bye, love you, bye.
Bye.